வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு ஔவையாரின் அமுதமொழியாகிய ஔவையாருடைய ஒரு பாடலை நாம் சிந்திக்கலாம். அரியது கேட்பின் வரிவடி வேலோய், அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பேடு நீங்கி பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயந்த காலை நமக்கு தானமும் தர்மமும் தான் செயல் அரிது. தவமும் தானமும் தான் செய்யாயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே. வாழ்க வளமுடன். ஔவை பிராட்டி அவர்கள் முருகனுக்கு அரியது எது என்று என்னை கேட்கிறாய், அந்த அரியது எது என்பதை நான் கூறுகிறேன் என்று ஔவையார் கூறும் கூற்றாக இப்பாடல் வந்திருக்கிறது. அரிது அரிது மானிடராய் ஆதல் அரிது. மனித உயிர் பிறவி அதன் மதிப்பு உணர வேண்டும் என்பதாக வருகிறது. இருக்கக்கூடிய உயிர் ஜீவன்களிலே மிக சிறப்பு பொருந்திய ஒரு மனிதன்தான். இதை குரு வேதாத்திரி அவர்கள் இறைவனே தன்மாற்ற சரித்திரமாக மனிதனாக வந்திருக்கிறான் என்பதை கூறுகிறார். இந்த பிரபஞ்சம் என்னும் நந்தவனத்தில் இறுதியாக பூத்த நன்மலர்தான் மனிதன் என்று கூறுகிறார். இதையேதான் மானிடர்தான் சிறப்பு பொருந்திய ஒரு உயிர் ஜீவன் இந்த உலகத்தில் என்பதை ஔவையார் கூறுகிறார். அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது. மானிடர் ஆயின் அவ்வாறு மானிடராக வந்தபோது கூன் குருடு செவிடு பேடு. நன்றாகத்தான் பிறந்திருக்கிறோம், கூன் இல்லை, கண் பார்வை நன்றாக தெரிகிறது, காதுகள் நன்றாக கேட்கும்படி இருக்கிறது. பேடு என்றால் அலி இல்லை, நல்ல ஆணாகவும் பெண்ணாகவும் தான் இந்த உலகத்தில் நாம் அவதரித்திருக்கிறோம்.
பேடு நீங்கி பிறந்த காலை. அவ்வாறு பிறந்த நாம் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. பிறந்து விட்டோம், கல்வியை பெற்றுக்கொள்கிறோமா என்று சொன்னால் நிறைய பேர் கல்வி பெறவில்லை. ஞானமாவது பெற்றிருக்கிறார்களா என்று சொன்னால் அதுவும் இல்லை. அவ்வாறு கல்வியை பெற்று குருவை பற்றி கொண்டு ஞானத்தில் தன்னை ஆழ்த்தி கொண்டால் ஞானமும் கல்வியும் நயந்த காலை. அவ்வாறு பெற்றுக்கொண்ட போது நமக்கு தானமும் தவமும், தானமும் தவமும் தான் செயல் அரிது. அவ்வாறு மனித பிறவி எடுத்து கல்வியை பெற்றுக்கொண்டு ஞானம் பெற்றுக்கொண்ட போதிலும் தானம் செய்ய வேண்டும், தவம் செய்ய வேண்டும். இவை இரண்டும் தான் நாம் இறுதியில் இறைவனிடம் செல்லும் போது நம்முடன் வருபவை என்பதை கருத்தில் இருத்த வேண்டும் என்பதை கூறி, தானமும் தவமும் தான் செயல் ஆயின், அவ்வாறு செய்து யாரெல்லாம் இந்த உலகத்தில் உய்வு பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு வானவர் நாடு, வான்காந்தமாக பிரபஞ்சமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இறைவன் வழிவிடுமாமே. தன்னுடன் இணைத்துக் கொள்வதற்கு அந்த வழியை நம் உள்ளே வந்து நமக்கே அது புலப்படுத்தும், தெளிவுபடுத்தும், இரண்டர இணைந்து கொள்ளும் என்பதாக ஔவையார் அறிவிக்கிறார். ஆக ஒரு மனிதன் மனிதனாக பிறத்தலே பெரிய வரப்பிரசாதம். அவ்வாறு இருந்தும் கூட கூன் இல்லாமல், குருடி இல்லாமல், செவிடி இல்லாமல், பேடு இல்லாமல் நன்றாகத்தான் பிறந்து வாழ்ந்து வருகிறோம். அவ்வாறு பிறந்த போதும் ஞானமும் கல்வியும் நன்றாக கற்று தேர்வு பெற வேண்டும். அவ்வாறு தேர்ந்த போதும் தானமும் தவமும் இவ்வுலகில் நாம் செய்து வந்தால் அது நமக்கு அந்த சாயுச்சிய நிலை, பேரின்ப நிலை என்ற அந்த வீடு பேறு, அந்த சமாதி நிலை என்பதாக ஆதிக்கு சமமாக நம்மை உயர்த்தி அந்த இறைநிலையே வழி திறந்து நம்மை உள் இணைவாக்கிக் கொள்ளும் என்பதாக கூறும் ஔவையின் இக்கவியை நாம் சிந்திக்கலாம். அனைவரும் ஔவை வழியில் பயணிப்போம்.
அதற்கு ஒரே மார்க்கமாக தற்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய குரு வேதாத்திரி அமைத்திருக்கக்கூடிய பயிற்சி அனைத்துமே பயிற்சியாக்கி முயற்சி செய்து வாருங்கள். பயிற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள், பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். யார் கேட்டாலும் மனவளக்கலை பயிற்சி செய்வது எனக்கு வழக்கம் என்று மாற்றினால் போதும். ஔவை பிராட்டி கூறும் இந்த வானவர் நாடு நமக்கு வழி திறந்து காட்டும் என்பதாக கூறி இச்சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இச்சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கோ குருநிலைக்கோ இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கோ நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.